எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க்கையில் மாற்றம் வேணும்னா முதல்ல உங்களை சரி செஞ்சு வாழ பழகுங்க. அப்போ தன்னால் நம்மக்கிட்ட மாற்றம் நிச்சயம் நடக்கும். அடுத்தது நேர்மையாக வாழ பழகுங்க. நேர்மையாக இருக்கிறனால நமக்கு நிறைய நண்பர்கள் இல்லாமல் போனாலும் சரியானவர்கள் நம்மளோட எப்பயுமே இருப்பார்கள். எப்போதும் தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்தோடு இருக்கும்போது நம்மளுடைய வார்த்தைகளிலும் மிக கவனமாக இருக்கணும். விதி நம்மளை சுற்றி இருக்கிற 1000 கதவுகளை மூடுனா கூட முயற்சி இருக்குது பாருங்கள், அது நமக்கு ஒரு ஜன்னலையாவது கட்டாயம் திறந்து வைக்கும். அதனால் முயற்சி செய்வதை என்றைக்குமே கைவிடாதீங்க. அப்புறம் நேரமும் வாய்ப்பும் எல்லாருக்கும் எப்போவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் தொடர்ந்து முயற்சி செய்கிறவங்க இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க வெற்றி அடைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அதனால் என்றைக்கும் முயற்சி செய்வதை கைவிடாதீங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் நம்மளுக்கு மிக முக்கியமான பாடங்கள். இதை பின்பற்றி நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சிக்கலாம். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.